எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு நமக்கு புது வரவுகளை ஏற்படுத்தி தரணும், அதே சமயத்தில் நம்ம தொட்ட காரியங்கள் அனைத்துமே நமக்கு வெற்றியில் முடியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தமிழ் புத்தாண்டு நாளின் பொழுது நம்ம கண்டிப்பாக செய்ய வேண்டிய முத்தான மூன்று விஷயங்கள் என்ன, அதே சமயத்தில் நம்ம வீட்டில் வழிபாடு அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில் எந்த குறிப்பிட்ட ஒரு பொருள் நம்ம வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக இடம்பெறணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு வருடம் பிறக்குது அப்படின்னு சொன்னாலே அந்த வருடம் நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்தில் நம்ம முதல் நாள் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அப்படி நம்ம செய்யக்கூடிய அந்த முதல் தொடக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு வருடம் முழுவதுமே நல்ல ஒரு மாற்றத்தையும் செல்வ செழிப்பையும் உண்டாக்கி தருவதா ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படி இந்த விதத்தில் நமக்கு இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு வருது. சூரிய பகவானை அடிப்படையாக வைத்து தான் தமிழ் புத்தாண்டானது கொண்டாடப்படுது. நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி தமிழ் சூரிய நாட்காட்டியின்படி சங்கராந்தி சூரிய உதயத்திற்கு பிறகு இல்லைன்னா சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடி நடக்குது அப்படின்னு சொன்னாலே அதை நம்ம தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். சூரியன் மறைந்த பிறகு சங்கராந்தி வருது அப்படின்னு சொல்லும் பொழுது மறுநாள் இந்த புத்தாண்டானது கொண்டாடப்படுது. நமக்கு இந்த வருடம் எப்படி அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை இரவு புது வருடம் பிறக்கக்கூடிய நேரமானது பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறதால சித்திரை வருட பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மறுநாள் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாளன்னைக்கு குரோதி அப்படிங்கிற பெயரால மலருது. பொதுவாக சூரிய பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிப்பார் இல்லைங்களா. அப்படி அந்த விதத்துல இந்த சித்திரை மாதம் தொடங்கும் பொழுது முதல் ராசியான மேஷ ராசியில சூரிய பகவான் சஞ்சரிப்பாரு. சூரிய பகவானும் குரு பகவானுடைய சேர்க்கையானது இந்த புது வருடத்துல பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஆச்சரியம் அப்படிங்கிறதால இந்த நாள்ல சூரிய பகவான் மற்றும் நவ கிரகங்களை யார் ஒருவர் மனமுருகி வேண்டாங்களோ கண்டிப்பா அவர்களுக்கு பூரண ஆயிலும் உடல் நலமும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரமும் கிடைப்பதா நம்பப்படுது. அதே சமயத்துல தொழில நல்ல ஒரு முன்னேற்றம் காணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த முதல் நாள் குரோதி வருடத்தினுடைய முதல் நாள் கண்டிப்பா நவ கிரகங்களை வழிபடுவது அப்படிங்கிறத கண்டிப்பா செய்துக்கோங்க. இப்படி இந்த சிறப்புமிக்க நாளன்னைக்கு நம்ம எந்த மாதிரியான மூன்று விஷயங்களை கட்டாயமா கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இது அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. குறிப்பிட்டு இவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி இல்லாம எல்லாருக்குமே இந்த வருடம் செல்வ செழிப்பான வருடமா அமையணும் அப்படின்னு சொன்னா முத்தான இந்த மூன்று விஷயங்களை கடைபிடிங்க. முதல் விஷயமா நம்ம காலையில எழுந்ததுமே கனி காணுதல் அப்படின்னு சொல்லிட்டு முந்தைய நாள் இரவே அனைத்து விஷயங்களையுமே தயார்படுத்தி வைத்திருப்போம் இல்லைங்களா. அந்த கனி காணுதல் அப்படிங்கிறத சிறப்பாக செய்து முடிச்சிருங்க. அடுத்தபடியாக நம்ம கட்டாயமாக சூரிய நமஸ்காரம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இது நாள் வரைக்குமே செய்ததில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த முதல் நாள் கண்டிப்பாக சூரிய பகவானை தரிசிப்பது அப்படிங்கிறது நமக்கு பல்வேறு விதமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்தபடியாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புது வருடத்தில் தாம்பூல தட்டு ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த தாம்பூல தட்டில் நம்ம வைக்கக்கூடிய பொருட்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா சாதாரணமாக வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இது அனைத்தையுமே வைப்போம். இதை கூட கண்டிப்பாக நம்ம வைக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா நவ தானியங்களை கட்டாயமாக வாங்கி வைங்க. நமக்கு பூஜை ஸ்டோர்களில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நவதானியம் கொஞ்சம் வாங்கிட்டு அதை நீங்கள் வைக்கக்கூடிய மா, பலா, வாழையோடு சேர்த்து கட்டாயமாக வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். காலையில் கனி காணுதலின் பொழுது நவதானியத்தில் கண் விழிக்கணுமா அப்படின்னு கேட்டால் அது உங்களுடைய விருப்பம். ஆனால் கட்டாயமாக வழிபாட்டின் பொழுது நவதானியங்களை வைப்பது அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டகரமான பலன்களை ஏற்படுத்தி தருவதாக சொல்லப்படுது. ஏன்னா நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி நவ கிரகங்களை வழிபடுவதற்குண்டான ஒரு உன்னதமான காலமாக தான் இந்த குரோதி வருடத்தினுடைய முதல் நாளானது பார்க்கப்படுது. அப்படிங்கிறதால நவதானிய வழிபாடு நிச்சயமாக நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் கோவில்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கோவிலில் கண்டிப்பாக பஞ்சாங்கம் படித்தல் அப்படின்னு சொல்லி ஒரு மரபானது இந்த தமிழ் புத்தாண்டு நாளின் பொழுது கடைபிடிக்கப்படும். அப்படி நம்ம இந்த கோவில்களுக்கு போகும் பொழுது முன்கூட்டியே தெரிந்து வைத்துக் கொள்ளுங்க, பஞ்சாங்கம் படிக்கிறாங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பஞ்சாங்கம் படிக்கக்கூடிய நேரம் என்னங்கிறதையும் கேட்டுக்கிட்டு அந்த நாளில் தமிழ் புத்தாண்டு நாளின் பொழுது கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட வைபவத்தில் கலந்து கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காரியத்தையுமே செய்யும் பொழுது ஐந்து விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் செய்யணும். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் இப்படி ஐந்து விஷயங்களையும் நம்ம அறிந்து கொண்டு ஒரு காரியத்தில் செயல்படுறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு நன்மையானது ஏற்படும். அதை பற்றி எல்லா விஷயங்களையுமே சொல்லி படிப்பாங்க. நமக்கு புரியல அப்படின்னு சொன்னால் கூட அந்த குறிப்பிட்ட விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம கூர்ந்து கவனிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதனால் தவற விட்டுற வேண்டாம். அடுத்ததாக மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வீடுகளுக்கு வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அந்த தொடக்கம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொடக்கத்தில் நம்ம வாங்கக்கூடிய ஐஸ்வர்ய பொருட்களால் கட்டாயமாக நம்ம வீட்டில் செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு நல்ல நேர்மறை எண்ணத்தோடு இந்த பொருட்களை வாங்குங்க. சரி, என்ன பொருளை வாங்கணும் அப்படின்னு கேட்டால் நம்ம தேவைப்படக்கூடிய மா, பலா, வாழை இது அனைத்தையுமே முந்தின நாள் வாங்கி நம்ம வீட்டு பூஜை அறையிலையும் கனி காணுதலுக்காக வைப்பது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே செய்துக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட தமிழ் புத்தாண்டு நாள் ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுது கட்டாயமாக நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வாங்கிடுங்க. முதல் முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு கட்டாயமாக நமக்கு செல்வ செழிப்பை உண்டாக்கி தரக்கூடிய பொருள் அப்படிங்கிறதால கண்டிப்பாக இது இடம்பெறணும். அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. தானியமாக வாங்கினாலும் சரி, இல்லை கோதுமை மாவாக வாங்கினாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமையோடு பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு நமக்கு நவ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரிய பகவானுக்கு உகந்த தானியமாக சொல்லப்படக்கூடிய கோதுமையை கண்டிப்பாக வாங்கிடுங்க. அடுத்ததாக மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய ஏதாவது ஒரு மங்களகரமான பொருள். அது பூஜை அறைக்கு தேவைப்படக்கூடியதாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய தேவைக்காக இருக்கக்கூடிய ஆபரணங்களாக இருக்கலாம், வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்களாக இருக்கலாம். ஆனால் வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய மங்களகரமான பொருள் ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு தேவை இப்போதைக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வெல்லம் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இந்த முத்தான மூன்று பொருட்களை வாங்குங்க. அதுவும் குறித்து எந்த நேரத்தில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்று காலையில் ஆறு டு ஏழு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரிய ஹோரை நேரம், சூரிய தரிசனம் மேற்கொண்டதுக்கு அப்புறம் கூட நீங்கள் போய் வாங்கிக்கலாம். இல்லை எங்களுக்கு அந்த நேரம் ஒத்து வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொடர்ந்து வரக்கூடிய ஒன்று டு ரெண்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரிய ஹோரை நேரத்துலையும் வாங்கிக்கலாம். உங்களுடைய விருப்பம். இரண்டு நேரத்தில் எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் வாங்குங்க. வாங்குவதோடு மட்டும் இல்லாமல் அந்த பொருட்களை அந்த நாளில் பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. இதெல்லாம் செய்வதோடு சேர்த்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கை நீட்டம் பெறுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது காலங்காலமாக பின்பற்றக்கூடிய ஒரு மரபு தான். அதாவது பெரியவர்கள் குழந்தைகளுக்கு அன்பளிப்பாய் தரக்கூடிய பணத்தை தான் கை நீட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவர்களை நமஸ்கரித்து நம்ம பெறக்கூடிய கை நீட்டமானது இந்த ஆண்டு முழுவதுமே நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தருவதா ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதையும் நீங்கள் செய்துக்கலாம். இப்போ நம்ம எந்த மாதிரியான பொருட்களை வாங்கணும், பூஜை அறையில் எந்த பொருளை வைத்து வழிபடணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இதை தவிர்த்து நம்ம இந்த தமிழ் புத்தாண்டு நாளின் பொழுது தானம் செய்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு மிகப்பெரிய முன்னேற்றமானது ஏற்படும். தானங்களே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானம் மேற்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் தண்ணீர், மோர், குடை, செருப்பு இந்த மாதிரியான பொருட்களை கூட வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சமானது பிறக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் நாள் நம்ம மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களோடு சேர்த்து நமக்குள்ள நல்ல நேர்மறை எண்ணங்களை விதைத்து வருடத்தை வரவேற்றோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அதனால நமக்கு வருடம் முழுவதுமே செல்வ செழிப்பானது ஏற்படும். நவதானியங்களை வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வைக்கக்கூடிய மா, பலா, வாழையோடு சேர்த்து வைத்து வழிபடுவதற்குண்டான நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாள், அதாவது ஏப்ரல் பதினான்காம் தேதி காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பதுக்குள்ளே நீங்கள் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு நமக்கு எல்லா விதத்துலையுமே நன்மைகளை ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான முத்தான விஷயங்களை கடைபிடிக்கணும், எந்த குறிப்பிட்ட பொருளை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடணும், இதனால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். அனைவருக்குமே இந்த தமிழ் புத்தாண்டு செல்வ செழிப்பான ஆண்டாய் அமையணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நன்றி, வணக்கம்.